இன்று அம்மாவுடைய 9வது நினைவு நாளில் கழக தொண்டர்களோடு சேர்ந்து இன்று அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம். புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, மக்களுக்காகவே வாழ்ந்த இரண்டு தலைவர்களும் தமிழக மக்கள் அனைவரும் இரண்டு தலைவர்களையும் இன்றும் மனதார அவர்களுடைய உள்ளங்களிலே வைத்திருக்கிறார்கள். அந்த தமிழ் மக்களுக்காக புரட்சி தலைவி அவர்கள் எண்ணற்ற ஏழை எளிய மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுத்தவர். நம்முடைய தமிழக மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைவர்களுடைய வழியில் நாங்களும் தமிழக மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை செயல்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். உறுதியாக மக்களுக்காக ஆட்சியாக நாங்கள் நடத்துவோம் என்பதையும், எங்கள் தலைவர்கள் வழிபடியே செல்வோம் என்பதையும் இன்று அம்மாவுடைய நினைவு நாளில் நான் சொல்லிக்கிறேன்.
2026 தேர்தல் நெருங்குது. AIADMK தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தேர்தல் நெருங்க இருக்கிறது. AIADMK தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
AIADMK தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவரின் மறைவிற்கு பிறகு அம்மா என்று உறுதியாக வாழ்ந்தவர்கள். நான் சொல்வது தொண்டர்களை சொல்கிறேன். நிச்சயமாக தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நிச்சயம் 26இல் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று என்றும் அதையே நான் சொல்கிறேன். நிச்சயம் செய்து காட்டுவோம்.
ஆனால் AIADMK இருந்து நிறைய நிர்வாகிகள் பிரிந்து திமுக பக்கம் போறாங்க, திமுக இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்றேன். காரணம், இன்னைக்கு கோர்ட்ல அந்த கேஸ் நடக்குது, அதனால நான் விரிவா சொல்ல முடியாது. என்ன விஷயம் அப்படின்னா,
ஒரு நிமிஷம்.
100 ஆண்டுகளுக்கு முன்பே பிரிட்டிஷ் ஆட்சியின் போதே இந்த பிரச்சனை இருந்திருக்கிறது. அப்பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கமே இப்பொழுது ஏற்றி கொண்டு இருக்கிற இந்த இடத்திலேயே ஏற்ற வேண்டும் என்று சொல்லி உள்ளார்கள். அதன் பிறகு 100 ஆண்டுகளாக எப்போதும் இந்த தூணில்தான் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்படுகிறது. 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு இதே மதுரை கோர்ட்ல. அப்பொழுது அம்மாவுடைய ஆட்சி. அந்த சமயத்தில் ஒரு மெம்பர் ஜட்ஜி ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. திரும்ப அதே கோர்ட்டில் 2 மெம்பர் பெஞ்சும் நடந்துச்சு. 2017 டிசம்பர்ல அதுக்கும் தீர்ப்பு வந்துருச்சு. இப்பொழுது இருக்கிற நடைமுறைப்படியே தீபம் ஏற்றலாம் என்று. நான் இப்ப கேட்கறது என்ன இந்த திமுக அரசாங்கத்திடம் என்றால், இது ஒரு அரசாங்கத்துல செஞ்சு ஏற்கனவே இந்த தீர்ப்பு இருக்கு. இருக்கும்போது இது திமுக அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்கா, அல்லது வேண்டுமென்றே அரசியல் நோக்கத்தோடு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக இதை தெரிந்தும் தெரியாமல் மறைத்து கோர்ட்டுக்கு போனாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இந்த தீர்ப்பு இருக்கும்போது இவங்க இதை பத்தி பேச வேண்டியது இருந்தால் மேல் கோர்ட்டுக்கு தான் சென்று இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, சென்னை இது மதுரை ஹைகோர்ட்லயே இதை போடுறாங்க. அது தவறு. திமுக இதுலயும் அரசியல் நோக்கத்தோடு செயல்படுறது அப்படிங்கிறத நான் திட்டவட்டமா சொல்லுகிறேன். இதுக்கு மேல நான் இதை பத்தி சொல்லலை. காரணம் என்னன்னா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
சென்னை மாநகரத்துல கடந்த ஒரு வாரமா மழைநீர் தேங்கி இருக்கு. அதாவது 4000 கோடி வந்து மாநகர வளர்ச்சி பணியில வந்து திமுக சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது சென்னை மாநகரத்துல தான் நீங்க எல்லாருமே குடியிருக்கீங்க, எல்லாரும் தண்ணியிலுக்கு உள்ளதான் நடந்து வர்றீங்க. இங்க சென்னை மாநகரத்துல வசிக்கிற மக்கள் அத்தனை பேருக்கும் அதே நிலைமை தான். வீட்டுக்குள்ளேயெல்லாம் தண்ணி போயிருக்கு. இது வரைக்கும் அந்த தண்ணி சீராகலை. ஆனால் இந்த திமுக அரசாங்கம் 5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் 2-3 மாசத்துல தேர்தல். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 6168 கோடி செலவு பண்ணதா கணக்கு இருக்கு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கணக்கு அவங்க உண்மையாகவே செலவழித்து செஞ்சுருந்தாங்கன்னா சென்னையில் இந்த மாதிரி தண்ணி நிற்கிறதுக்கு வேலையே இல்லை. ஆக ஒரு கணக்கை காமிச்சிட்டு தவறு நடக்குது, ஏன்னா அதுக்கு சாட்சி இங்கே உள்ள தண்ணி நிற்கிறது தான். மக்களுக்கும் அந்த விஷயம் தெரியுது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
டெல்டா மாவட்டத்துல பல லட்சம் ஏக்கர் நெல் பயிர்கள் நாசமாயிருக்கு. விவசாயிகளுக்கு அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னும் வந்து இந்த திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கல. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக அரசு வந்து எதுலையுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. அவங்க செய்கிற ஒரே நடவடிக்கை என்னன்னா மாற்றுக் கட்சியை திட்டுறது, அதாவது எதிர்கட்சியை திட்டுறது, அதுக்காக செலவு பண்ணுறது, மீட்டிங் போடுறது, இந்த வேலை தான் 5 வருஷமாக அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாடு மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் என்னன்னா ஜனவரி மாதத்துலேயே வந்து மழை வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மழை வந்து நெல் பயிர்களை அழிச்சுது. அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட 60,000 ஏக்கர் வந்து சேதமடைஞ்சிச்சு ஜனவரி மாதத்தில். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உணவுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, 63 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கோம், விவசாயிங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு 11 மாதம் முடிய போகுது, இன்ன வரைக்கும் ஒத்த பைசா கொடுக்கல. இது வந்து சும்மா பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ 2-3 நாளாக பெய்கிற மழையில் டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர் மாவட்டத்தில் 60,000 ஏக்கரு பாதிப்படைஞ்சிருக்கு. தஞ்சை மாவட்டத்தில் 15,000 ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 62,000 ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 60,000 ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்கு. அந்த பக்கம் கலெக்டரோ அதிகாரிகளோ அமைச்சர்களோ ஓட்டு போட்டு வாக்களித்து வந்த எம்எல்ஏவோ பாராளுமன்ற உறுப்பினரோ யாரையும் அந்த பக்கம் காணோம். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை மக்கள் மனதில் வச்சு நல்லபடியாக 26இல் சரியான பாடத்தை திமுகவுக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து PM Kisan, அதாவது பிரதம மந்திரி கிசான் திட்டம்னு ஒன்று மத்திய அரசு திட்டம். அதுக்கு நம்ம ஒரு பைசா செலவு இல்லை, எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் செலவு கிடையாது. அவங்க ஏழை விவசாயிங்களுக்கு வருஷத்துக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறாங்க, 3 தவணையாக கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திரால 5 கோடியே 19 லட்சம் மக்கள் தொகை இருக்கு. அங்க இந்த பயனாளிகள் எவ்வளவு விவசாய பயனாளிகள்னு பார்த்தீங்கன்னா 40,80,000 பேர் பயன்பெற்றிருக்காங்க 6,000 ரூபான்னு வாங்கி. சரி, அடுத்தது பாருங்க தெலுங்கானா. தெலுங்கானால பார்த்தீங்கன்னா 3 கோடியே 52 லட்சம் மக்கள் தொகை. அங்க எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 30,70,000 பேரு இந்த பண உதவி பெற்றிருக்காங்க. கர்நாடகாவை பார்த்தீங்கன்னாக்க மக்கள் தொகை 6 கோடியே 10 லட்சம். அங்க எவ்வளவு விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 43,80,000 பேர் பயன்பெற்றிருக்காங்க. சரி, சின்ன மாநிலம் கேரளா. கேரளால மணல் பரப்பே குறைவு. அங்க 3 கோடியே 20 லட்சம் மக்கள் தொகை இருக்காங்க. அங்க என்ன ஆகுது, 22,70,000 பேரு அங்க உள்ள விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா 7 கோடியே 21 லட்சம் பேர் மக்கள் தொகை இருக்காங்க. ஆனா இங்க பயன்பெற்ற விவசாயிகள்னு பார்த்தீங்கன்னாக்க வெறும் 22,70,000 பேர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 லட்சத்துக்கு குறையாம தமிழ்நாட்டில் ஏழை சிறு விவசாயிகள் இருக்காங்க. அவங்கள ஒழுங்குமுறையா கணக்கெடுத்து இவங்க மத்திய அரசுக்கு அனுப்பியிருந்தா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 6,000 ரூபா கிடைச்சிருக்கும். ஆனா திமுக அரசு அதை செய்யலை. திமுக அரசுக்கு அரசாங்கத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதே தெரியல. இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதனால பார்த்தீங்கன்னா 30 லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டிய பண உதவியை வாங்கி கொடுக்க வக்கில்லாத அரசு தான் இந்த திமுக அரசு. இதனால 1800 கோடி ரூபா இந்த விவசாயிகளுக்கு போற பணம் போகலை அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். திமுக வந்து ஆட்சியே நடத்தலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சியை எப்படி நடத்துறது, கட்சியில் எந்த கட்சிக்காரவங்களை சேர்க்கறது, இந்த மாதிரி பண்ணுறாங்கள ஒழிய வாக்கு போட்ட மக்களுக்காக எதுவும் செய்யலை. அதே போல் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பு அம்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. AIADMK ஆட்சியில் 51,70,000 பேருக்கு கொடுத்துருக்காங்க.
அவ்வளோ பிள்ளைங்க பயன்பட்டுருக்கு. இப்போ 5 வருஷமா இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் அறிக்கை நம்பர் வந்து 163. திமுக காரவங்க மறந்துருப்பாங்க, நான் மறக்கலை. 163வது இதா என்ன சொல்றாங்க தேர்தல் அறிக்கையில? நாங்கள் லேப்டாப் எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. 5 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த தேர்தல் வாக்கு சேகரிக்க போகணும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்போ திடீர்னு நாங்கள் வந்து ஒரு 2000 கோடி ஒதுக்கியிருக்கோம், நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 10 லட்சம் பேருக்கு கொடுக்குறேங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அம்மா இருந்தப்போ பள்ளி படிப்புலேயே அம்மா கொடுத்தாங்க லேப்டாப்பு. எதுக்காக? அந்த பிள்ளைகளுக்கு பழக்கம் வரணும், கற்றுக்கணும். ஏழை பிள்ளைகளுக்கு வாங்கிறதுக்கு வசதி இருக்காது. அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, பள்ளிக்கூடம், இதுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்திலேயே அம்மா ஸ்கூல்லையே கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ திமுக அரசு என்ன சொல்லுது, நாங்கள் காலேஜில் வந்தோன்னா கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இது எல்லாமே சொல்றது என்னன்னா, தேர்தலில் வாக்கை வாங்கிறதுக்காக, ஓட்டை வாங்கிறதுக்காக ஒரு பொய்யான தகவலை அங்கங்கே சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன சொன்னாங்க அவங்க? அதாவது லேப்டாப் கொடுக்கலாமா, டேபு கொடுக்கலாமா? 4 வருஷமா யோசிப்பீங்க, 4 வருஷம் 5 வருஷமா யோசிப்பீங்க. இதனால எவ்வளோ பிள்ளைங்க பாதிப்படைஞ்சிருக்கு. ஏழை பிள்ளைங்க கிட்டத்தட்ட 40 லட்சம் பிள்ளைங்க பயன்பெறாம வெளில போயிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு கொடுக்கல. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த அரசாங்கம் 12 லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்க ஒழிய, இந்த கடனை வாங்கி இந்த அரசாங்கத்தில் எல்லாரும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, உண்மையா உறுதியா மக்களுக்கான வேலைகளை அவங்க செய்யலைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். தேர்தலில் இதோடைய பிரதிபலிப்பு நிச்சயம் தெரியும். நான் விடுறதா இல்லை.
மேடம், AIADMK வை அமித்ஷா தான் வழி நடத்துறாரா? AIADMK வை அமித்ஷா தான் வழி நடத்தி கொண்டு இருக்கிறாரா?
பிரிந்த சக்திகளை ஒன்றிணைப்பதற்காக தான் நான் வந்து மத்திய அமைச்சர் சந்திச்சேன்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் தெரிவிக்கிறாரு. அப்ப வந்து AIADMK வை அமித்ஷா தான் ஒன்றிணைப்பாரா
AIADMK வை அமித்ஷா தான் வழி நடத்துறாரா?
அதாவது நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, முதல்ல நீங்கள்லாம் வந்து மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்க.
அப்படின்ற கேள்வி எழுது.
அந்தந்த கட்சி அந்தந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க பார்ட்டியை எப்படி நடத்துகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன தேர்தலுக்கு வியூகம் எடுக்கிறாங்கங்கிறது அந்த சமயத்தில் தேர்தல் நேரத்தில் தெரியும். அது வரைக்கும் நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்னாக்க, அதாவது மக்கள் பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து இந்த மீடியாக்காரவங்கெல்லாம் அதை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.
AIADMK மூத்த தலைவர்கள் ஒருத்தர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் தவெக இணைந்தது பத்தி உங்க கருத்து என்னவா?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, ஒருத்தங்க மேல கோபம் இருக்குங்கிறதுக்காக பெரிய முடிவுகளை நம்ம அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. காரணம், இந்த எங்களுடைய தலைவர்கள் இருவருமே மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த பழக்கத்துல அந்த வழிகாட்டுதல்ல வர்றவங்க இந்த மாதிரி செய்யறது, அது நான் எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுதான்.
தவறான முடிவா பாக்குறீங்களா?